அமித்ஷா வந்து எடப்பாடியை பார்த்தாரா சென்னையில்? எடப்பாடி சந்திக்க முடியாது. என்ன தெரியுமா டிமாண்ட் வைக்கிறாரு? அண்ணாமலை முதல்ல விரட்டி விட்டுருங்க, அண்ணாமலை இல்லாமல் இருந்தால் தாங்க நான் கூட கூட்டணி வைப்பேன், நீ கூட்டணி வச்சுட்டு போவே அண்ணாமலை என்ன மிரட்டுவான் இப்படின்னு அமித்ஷாவை சந்திக்காம இங்க உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்காரு, எம்ஜிஆர் படம் பார்த்துட்டு இருக்காரு. அதிமுக வாக்கு வங்கி அதிமுக அத்தனை பேர் கட்சி விட்டு போனாலும், எடப்பாடியே வேற கட்சிக்கு போனாலும் அந்த 20% ஓட்டு இருக்கு. யாருது அது?
அது ரெட்டலைக்கான ஓட்டு.
அது எம்ஜிஆருடைய ஓட்டு. இதுதான் அதிமுக. தமிழ்நாட்டு அரசியலை தீர்மானிக்கக்கூடிய ஆள் விஜய் அல்ல. இங்கே புயல் வெள்ளம் வந்து எல்லாம் செத்துட்டு இருக்கும்போது கோவாவில் அந்த கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு திரிஷா கூட சார்ட்டர்ட் ஃபிளைட்டில் போனாங்கிற செய்தி எல்லாத்துக்கும் தெரியும்.
சீமான் அவர்கள் ஏன் கடுமையா விஜய் விமர்சிக்கிறார்? ரெண்டு பேத்துக்கு நடுவுல பயம் இல்லை.
அவருடைய ஓட்டு பூரா போயிருச்சுங்க.
எங்களுக்கு வரக்கூடிய ஓட்டு தமிழ் தேசியத்திற்கான ஓட்டு. அது
தமிழ் தேசியம் நீ சொல்லியே கொடுக்கலையே, நீ சொல்லி கொடுத்து போகிற விஜயலட்சுமியை தப்பிக்கிறதுக்கு வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர சொன்னதானே தமிழ் தேசியம். 76 தேர்தலில் சீமானுடைய நிலையை பாருங்க. நேற்று திமுக எம்பிக்கள் கூட்டம் நடந்தது, அதில் 34 எம்பி கலந்துருக்காங்க. 106 தொகுதி ரொம்ப வீக்காக திமுகவுடைய ஐடிவுக்கு எடுத்து டேபிளில் போட்டான். இந்த 106 சீட்டு யாரை பார்த்து பயம்? விஜய் பார்த்தா, காங்கிரஸை பார்த்தா, கம்யூனிஸ்டை பார்த்தா, யாரை பார்த்து? எடப்பாடி பார்த்து.
வணக்கம்.
வணக்கம்.
இப்போ தவெக அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமாக டிஎம்கே வெர்சஸ் டிவிகே தான் அரசியல் அப்படிங்கிறாங்க. இப்போ யாரு அந்த தமிழ்நாட்டு அரசியல் களத்தில், இப்போ நாம் தமிழராக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், எல்லாருமே திமுக தான் எங்க எதிரிங்கிறாங்க. இப்போ பிரதான எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுகவை வந்து கணக்கிலே சேர்க்க மறுக்கிறாங்க. ஆனா அந்த கட்சிக்கு கட்டமைப்பு இருக்கு, தொண்டர்கள் இருக்காங்க, ஒரு பணபலம், அதிகார பலம் எல்லாமே இருக்கு. அப்படி இருந்தும் ஒரு கட்சியை ஏன் அப்படியே ஒமிட் பண்ணிடுறாங்க? இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து மக்களை சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஊர் ஊராக போய் மக்களை சந்திக்கிறாரு. அவங்க கட்சிக்குள்ளேயும் பிரச்சனைகள் இருக்கு. செங்கோட்டையன் ஒரு பக்கம் பிரச்சனை பண்றாரு, டிடிவி தினகரன் வந்து கூட்டணி விட்டு வெளியே போயிட்டு இந்த கூட்டணியினுடைய முதலமைச்சர் வேட்பாளரை மாத்தினா என்னன்னு பார்க்கலாங்கிறாரு. ஸோ இந்த ஏடிஎம்கேங்கிற ஒரு கட்சி அது ஒரு விதமாக உருவாகி இருக்கலாம், அது ஒரு பவர் சென்டருக்கு பலமுறை வந்திருக்கு. ஆனாலும் அந்த கட்சியை ஏன் ஈஸியாக ஒமிட் பண்ணிடுறாங்க? எடப்பாடி பழனிசாமிங்கிறவர் அந்த கட்சிக்கு இப்போ தலைமையாக இருக்கிறது தான் இதுக்கு காரணமாக சார்.
இல்லை, இப்போ நீங்கள் ஒரு கேள்வியிலேயே ஒரு தவறு இருக்குது. விஜய் ஒரு பெரிய பரம்பரை அரசியல்வாதி அல்ல. இப்போ அவருக்கு ஒரு 50 வயசாச்சு, 25 வயசுக்கு சினிமாவுக்கு வந்தார், 25 வருஷமாக சினிமாவில் தான் இருக்கு. தமிழ்நாட்டு அரசியலை தீர்மானிக்கக்கூடிய ஆள் விஜய் அல்ல. இங்கே புயல் வெள்ளம் வந்து எல்லாம் செத்துட்டு இருக்கும்போது கோவாவில் அந்த கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு திரிஷா கூட சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் போனாங்கிற செய்தி எல்லாத்துக்கும் தெரியும். இவர் அதிமுக அரசியலை காலி பண்ணிட்டு திமுக அரசியல், எனக்கு திமுக தான், இது இங்கே ஃபேஷன், இங்கே இது எது திமுக,
திமுகவுக்கு நான் தான் எதிரின்னு சொல்றது ஒரு ஃபேக்ட்.
ஃபேஷனாக இருக்கு இப்போ தமிழ்நாடு.
ஃபேஷன் ஃபேஷன் ஃபேஷன். ஏன்னா உண்மை அதுதான். நீங்கள் உண்மையும் ஃபேஷன் மட்டும் இல்லை, நம்ம அண்ணன் திருமா கூட சொல்கிறாரு, இது ஒரு உண்மையும் அதுதான் படுது. அதாவது சீமா அரசியலுக்கு வருவதற்கு முன்பு தங்கறதுக்கு இடம் இல்லை, சீமா படுப்பதற்கு இடமே இல்லைங்க. இந்த நபருக்கு பின்னால் 40 லட்சம் பேர் போனோம். என்ன தகுதி சொல்லுங்க பாப்போம். ஈழ பிரச்சனையில திமுக எதிரி, அதிமுக கூட எவனும் கோபம் இல்லை, திமுக மேலதான் கோபம் வந்து. 40 லட்சம் இளைஞர்கள் படுக்க இடம் இல்லாம பஸ் ஸ்டாண்டில் படுத்து கிடக்கிறான்ல, அவனை தேடி பிடிச்சி தலைவனாக்கணும். நடந்ததா இல்லையா? இப்ப அவருக்கு பல ஆயிரம் கோடிகள் வந்துருச்சு. இந்த ஈழத்தமிழர் பிரச்சனையில கொட்டி கொடுத்தான். இதற்கு முன்பு கருணாநிதிக்கு வைகோவை விட ஒரு அடிமை உலகத்திலே இருக்க மாட்டான். அவர் கூப்பையில் போனார்னா இவர் வாசலில் படுத்திருப்பார். இப்படியெல்லாம் தன்னுடைய விசுவாசத்தை நிரூபித்த நபர் தான் வை கோபாலசாமி. அதாவது முதல்ல காலில் உளுந்து துட்டு கும்பிட்டு குப்புற அடித்து பல்ட்டி போடுறத திமுகவுக்கு அறிமுகப்படுத்துறதே வைகோ தான். நீங்கள் வைகோ கருணாநிதி மேடையில் உட்கார்ந்து இருந்தாருன்னா நான் ஒரு 83 வாக்கில் சொல்கிறேன். ஈழ பிரச்சனையினுடைய முதல் கட்ட ஆரம்பம். வைகோ ஒரு புத்தகம் எழுதுறாரு, ரத்தம் கசியும் இதயத்தின் குரல் புத்தகம். பழைய கலைவாணர் அரங்கில் அந்த புத்தகத்தை வெளியிடுறாங்க. கருணாநிதி அப்போ எம்ஜிஆர் ஆட்சி.
ம்
நானும் அந்த மண்டபத்தில் உட்காந்துருக்கேன். வைகோ எப்படி தெரியுமா உட்காந்துருந்தார்? கருணாநிதி உட்காந்துருக்காரு, குனிஞ்சு அந்த புத்தகத்துக்கு ஏதோ விளக்கம் சொல்லலாம், கேட்கறதுக்கு காதில் சொல்லலாம். எப்படி தெரியுமா சொன்னார்? எனக்கு அதிர்ச்சி ஆகி போச்சு. நான் பெரியாரிஸ்டா வளர்ந்தவன். தரையில் உட்காந்துட்டார், காலு கீழே தரையில் உட்காந்துட்டாருங்க, பேசுகிறாரு.
ம் உட்காந்து பேசுறாரு, அந்த விளக்கம் சொல்றாரு. ஓகே.
மேடையில் ஒரு 5000 பேர் இருக்கான், அந்த மண்டபத்தில் 5000 பேர் இருக்கான். அந்த தலைவர் மீது உள்ள ஒரு பெரிய விசுவாசமா, வேற ஒன்றுமே இல்லை. அடிமைகள் கீழே உட்கார்ந்து தரையில் உட்கார்ந்து பேசுகிறாருங்க. ஏன் நின்றுட்டு குனிஞ்சிட்டு பேசுகிற காது கேட்காதான்? இதை கருணாநிதி விரும்புவார். கருணாநிதி வீட்டை விட்டு வெளியே போகும்போது கூலிக்கு ஆள் பிடிச்சி டாக்டர் கலைஞர் வாழ்க, டாக்டர் கலைஞர், நானே பார்த்துருக்கேன், பல முறை பார்த்துருக்கேன். இப்படி பேசுனாதான் நீ தலைவனா, நீ கலைஞனா? இந்த கேவலம் அசிங்க பூரா இந்த திராவிட இயக்கங்கள் தான். இப்படித்தான் இந்த இயக்கங்கள் வளர்ந்தது. அப்போ திமுகவை சொன்னாதான் அரசியலை தமிழ்நாட்டில். வைகோ பின்னாடி திமுகவை எதுக்குறேன்னு சொன்ன பின்னாடி திமுகலேயும் இருந்தவன் எத்தனை பேர் போனான்? 9 மாவட்ட செயலாளர் உட்பட கட்சியை பிளந்து கருணாநிதியை பிடிக்காம அங்கேயே இருந்தவன் அவ்வளோ பேரும்.
மாவட்ட செயலாளர்.
மாவட்டம் எல்லாம் மணியான மாவட்ட செயலாளர், செஞ்சி ராமச்சந்திரன், மதுராந்த ஆறுமுகம், கண்ணப்பன், பொன்முத்துராமலிங்கம், இப்படி டைனமிக் லீடர்ஸ் அவ்வளோ பேர் போனால் யாரை பிடிக்காம?
ம் கலைஞர் பிடிக்கும்.
இதுதான். இப்படித்தான் ராமதாஸ் எப்படி உருவானார்? திமுக. விஜயகாந்த் எப்படி உருவானார்? நீங்கள் அதாவது 70லிருந்து எம்ஜிஆர் எப்படி உருவானார்?
70லேருந்து இன்னைக்கு 2025 வரைக்கும் கருணாநிதி எதிர்ப்பது தான் தமிழ்நாட்டில் அரசியல்.
ஓகே, அந்த அரசியலாக அப்படி சொல்லும் பொழுது இப்போ இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த கட்சிக்கு தலைவராக இருக்கிறார். அவர் தான் தலைமை பொறுப்புல இருந்து கொண்டு போறாரு. பதவியின் அடிப்படையில் ஒரு பொதுச் செயலாளராக இருந்தாலும் கட்சியினுடைய முகமாக அவர் தான் இருக்கிறாரு. அவருடைய அந்த ஆளுமை மேல இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம் மற்ற கட்சிக்கு இருப்பதனால அவரை பொருட்படுத்த மாட்டாங்க.
கேள்வியே தப்புங்க. அதாவது நீங்கள் விஜய் ஏதோ சாக்ரடீஸ் பிளாட்டோ அவசியம் அவங்க எங்க கலிசடையிலேருந்து வந்தவன்.
இல்ல இல்ல, விஜயை விட்டுறலாம்.
இந்த விஜய் சொன்னாதான் பெருசாக பேசப்படுது. அப்படி உண்மையாகவே நிலைமை அப்படி இருந்தால் அமித்ஷா ஏன் 3 நாள் வந்து காத்திருக்கார்? விஜய் வீட்டுக்குள்ள போய் காத்திருக்கணும். இந்தியாவுடைய உள்துறை அமைச்சர் வேற யார் காத்திருந்தார்?
எடப்பாடிக்காக காத்திருந்தாரா?
எடப்பாடி டிரைவருக்காக காத்திருந்தாரா?
இல்ல, எடப்பாடி தான் இப்ப சமீபத்துல டெல்லிக்கு போய் அமித்ஷா வீட்டுல சந்திச்சுட்டு வந்தாரு.
இல்லைங்க சார், இல்லை சார், இருங்க சார். அமித்ஷா வந்து எடப்பாடியை பார்த்தாரா சென்னையில்? பார்த்தாரா பார்க்கலையா?
பார்த்தாரு.
அது உங்களுக்கு தெரியுமில்ல. எடப்பாடி சந்திப்பதற்காக யார் வந்தா? அமித்ஷா வந்தார். அமித்ஷா வந்து எடப்பாடியை சந்திக்கணுங்கிறார். எடப்பாடி சந்திக்க முடியாதுட்டார். நீங்கள் சந்தித்து கூட்டணி வைப்பதாக முடிவு செஞ்சு சென்னை டெல்லியிலேருந்து எல்லா மீடியா வந்துட்டான். தெரிஞ்சுங்க, நல்லா தெரிஞ்சுங்க, எல்லா மீடியா வந்துட்டான். எடப்பாடி பார்க்கவே முடியாதுட்டார். என்ன தெரியுமா டிமாண்ட் வைக்கிறாரு? அண்ணாமலை முதல்ல விரட்டி விட்டுருங்கிறார். அண்ணாமலை இல்லாமல் இருந்தால் தாங்க நான் கூட கூட்டணி வைப்பேன். நீ கூட்டணி வச்சுட்டு போவே அண்ணாமலை என்னை மிரட்டுவான். சசிகலாவை சேர்த்துக்க, ஓபிஎஸ் சேர்த்துக்க, டிடிவி சேர்த்துக்க, செங்கோட்டையனை சேர்த்துக்க, எல்லாம் நான் உங்களுக்கு பதில் சொல் வேண்டாங்க ஜெயிலில் பிடிச்சி போடுங்க. எந்த ஜெயிலுக்கு வர்ற சொல்லுங்கள், வர்றேன். திகாருக்கு மட்டும் வர்றேன். இப்படின்னு அமித்ஷாவை சந்திக்காமல் நீங்கள் உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்கார், எம்ஜிஆர் படம் பார்த்துட்டு இருக்கார். உள்துறை நீங்கள் எடப்பாடியை சுற்றி எப்பவுமே மத்திய உள்துறை காவல்துறை கண்காணிப்பில் இருப்பார். சார் அவர் கிளம்புற மூடே இல்லைங்க, கேஷுவலாக உட்காந்துருக்காரு. இன்னும் வேட்டி கூட மாறல, லுங்கியில் உட்காந்துருக்காருன்னு உள்துறைக்கு தகவல் போகுது. அமித்ஷா அப்புறம்தான் குருமூர்த்தி வீட்டுக்கு, தமிழிசை வீட்டுக்கு, தெரு தெருவாக எவன் இருக்கான்னு எல்லா வீட்டுக்கும் போகிறாரு. மீடியா பூரா கிளம்பிட்டான் எங்கள் டெல்லிக்கு. அமித்ஷா எடப்பாடி சந்திப்பு தோல்வி செய்தி போடுறதுக்கு டெல்லி கிளம்பிட்டான். போகாதப்பா, இரு இரு இரு, என்னதாயா உன் பிரச்சனை? யார் கேட்குறா? இந்த விஜய் சொல்கிறாருல்ல எடப்பாடியில் டம்மி பிஸியான்னு. அமித்ஷா என்னையா உனக்கு பிரச்சனை? முதல்ல இவர் ரிமூவ் பண்ணுங்க. யாரை? அண்ணாமலை ரிமூவ் பண்ணுங்க. எல்லா மீடியாவும் கமலாலயத்துக்கு போகிறான். அவசர அவசரமாக மத்தியானம், அது வரைக்கும் மீடியாவில் அங்கே இல்லை. வேட்புமனு தாக்கல் பண்ணுறார். யார்? நயினார் நாகேந்திரன். யாருமே அன்ன போஸ்டாக நயினார் நாகேந்திரா. இது மோடிக்கு தெரியாமல், ஆர்எஸ்எஸ்க்கு தெரியாமல், அத்தை அண்ணாமலையினுடைய பாதுகாவலரான PL Santhosh, RSS உடைய தேசிய செயலாளர், 75 மத்திய மந்திரிகளையும் மோடிகளையும் கட்டுப்படுத்தக்கூடியவர். அவருக்கு தெரியாமல் நடக்காது. சரிங்க, டக்குனு முடிங்க. எப்படியாவது பாஜக அதிமுக கூட்டணி வைக்கணும்.
அதிமுகவோட சேரணும். யாரையுமே வந்து இப்போ டிடிவி அவர்கள் இருந்தால் அது ஒரு பலம் தான். அவருக்கு எடப்பாடி பழனிசாமியோட ஏதோ ஒரு கிளாஷ் இருக்கு. ஓபிஎஸ்ஸை சேர்த்துக்க மாட்டேங்கிறாரு. இவங்கெல்லாம் கூட ஓகே, சசிகலா எல்லாருமே ஓகே. அவங்க கூட இவருக்கு ஒரு பெரிய ட்ரிஃப்ட், ஒரு கிளாஷ் இருந்திருக்கு. ஆனால் செங்கோட்டையன் வந்து கட்சியினுடைய நலனுக்கு தான் நான் சொல்கிறேன், எல்லாரையும் ஒருங்கிணைத்து போனால் தானே நல்லதுன்னு கேட்குறாரு. அவரை உடனே முக்கிய பதவிகள்ல இருந்து நீக்கிறார். இப்போ அவருக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு கட்சியினுடைய உறுப்பினர் பதவி மட்டும்தான், அந்த அங்கீகாரம் மட்டும்தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். மாவட்ட செயலாளர் பதவியிலேருந்து உடனடியாக நீக்கிறாரு. இது வந்து ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய எல்லாரையும் அரவணைச்சு போக வேண்டிய ஒரு தலைவர் பண்ணக்கூடிய செயல் தானா?
இல்லைங்க, அதாவது ஜெயலலிதாவை விட அதிகாரம் செலுத்திய சசிகலா பின்னாடி யாரும் இல்லை, ஒரு குஞ்சு கலந்த ஒரு வட்டச் செயலாளர் கூட இல்லை. யாருடைய தப்புன்னு நினைக்கிறீங்க? யாரு தவறுன்னு சொல்லுங்கள். இந்த கட்சிக்காரன் தப்பா? அப்போ
அவங்க ஏதோ ஒரு விதத்துல சரியாக இல்லை, அதனால அவங்க பின்னாடி ஆட்கள் இல்லை.
அவங்களால அதிமுக எந்த பலனும் இல்லை. ஏதாவது பலன் இருக்கா? எந்த பலனும் இல்லை. ரெண்டாவது ஓபிஎஸ் தான் அதிமுகவினுடைய ஒருங்கிணைப்பாளர், எடப்பாடி இணை ஒருங்கிணைப்பாளர் தான். இவ்வளவு பெரிய அதிகாரம் கொடுத்து வைச்ச ஓபிஎஸ் கொஞ்சம் கொஞ்சமாக அதிமுக விட்டு விலகிறார். நீங்கள் எடப்பாடிக்கு முன்னாடி முதலமைச்சர் யார்? ஓபிஎஸ்.
ஓபிஎஸ் தான்.
ஓபிஎஸ்க்கு முன்னாடி எடப்பாடி கை கட்டி குனிஞ்சு நின்று இருக்கார், பார்த்துருக்கீங்களா? அப்போது உன்னால் அந்த கட்சியை கட்டுப்பட்டு வைக்க முடியல. ஓபிஎஸ்ஸால் தேனி நகர செயலாளர் கூட பின்னாடி வரல. நீங்கள் எத்தனை ஆண்டு கால அரசியல்வாதி, சசிகலா, ஜெயலலிதா, டிடிவி எல்லாத்துக்கும் செல்ல புள்ள, இன்ஸ்டன்ட் முதலமைச்சர் அதிமுகவுக்கு இவ்வளவு வலுவான ஆள். நீங்கள் தென் மாவட்டத்தில் 1 லட்சம் பேரை திரட்டி ஒரு மாநாடு போட்டு கட்சியை ஒட்டச்சு வைகோ மாதிரி கொண்டு போயிருந்தீங்கன்னா எடப்பாடி நடந்து உன் வீட்டுக்கு வந்திருப்பார். உன் பின்னாடி ஒரு காக்கா குருவி கூட இல்லை.
ஆனா எடப்பாடி பின்னாடி கட்சியில் எல்லாரும் இருக்கிறாங்க.
தெரியல, நீங்கள் தான் சொல்லணும். 66 எம்எல்ஏ ஜெயிச்சிருக்கான், ஒரு 3-4 எம்பி இருக்கான், மாவட்ட செயலாளர் பூரா இருக்கான், முன்னாள் மந்திரி போகிறான், அவர் பின்னாடியே போகிறான். அப்போ ஒன்றும் செல்வாக்கு இல்லைன்னு.
சரி, அப்போ ஓபிஎஸ் அப்படி சொல்லிடலாம். இப்போ செங்கோட்டையனை நீக்கினதுக்கு என்ன காரணம் சொல்றீங்க?
செங்கோட்டையை ஈரோட்டுக்குள்ளே 6 எம்எல்ஏ, ஒரு எம்பி, நகராட்சி இதெல்லாம் என் கட்டுப்பாடு தான் இருக்கணும். யாரையும் மாற்றக்கூடாது, நான் தான் முடிவு பண்ணுவேன். இதுதான் செங்கோட்டையனுடைய டிமாண்டு. ரைட்டுப்பா.
இப்போ நடந்த ஈரோட்டில் ஒரு நாடாளுமன்ற வேட்பாளரை கிடைக்காதீங்க, நாடாளுமன்ற வேட்பாளரை போட்டு உன்னால் திமுகவுக்கு ஒரு ஃபைட் கொடுக்க முடியுதா? முடியல. செலவு பண்ணுற காசு இல்லை. திருடுனதெல்லாம் எங்கே போச்சு? கோடம்பாக்கத்துக்கு போயிடுச்சா? அப்போது கட்சினா என்னங்க? ஒரு மாவட்டத்தை திமுக காரன் எப்படி கட்டுப்பாட்டில் வச்சுருக்கான்?
ம்.
திருச்சியில் நேரத்தை தவிர எதாவது அரசியல் பண்ணிட முடியுமா யாராவது?
ம்.
இப்படி ஒவ்வொரு மாவட்டமும் போங்க. திண்டுக்கல் ஐபி தவிர ஐபி தான் திமுக. மதுரைக்கு போங்க, மூர்த்தி தான் திமுக. இப்படி தான் திமுக வச்சுருக்கான். அந்த திமுகவை எதிர் நீங்கள் எடப்பாடி சீட்டில் வந்து உட்கார்ந்த உடனே, முதலமைச்சர் நாட்களில் உட்கார்ந்த பிறகு ஜெயலலிதா சசிகலா இருக்கும்போது பார்ட்டி ஃபண்டுன்னு டெய்லி கொள்ளை அடித்து கொடுத்துட்டே இருக்கணும். யாருக்கு? சசிகலாவுக்கு கொடுக்கணும்.
ம்.
ஆனால் எடப்பாடி வந்த பிறகு என்ன சொன்னார்? நீயே வச்சுக்க பார்ட்டி ஃபண்டை, கட்சியை வள. அதனால தான் அதிமுக தொண்டை பூரா எங்கே போயிட்டான்?
எடப்பாடி பின்னாடியே போயிடுவாங்க.
அதுதான் உண்மை. அப்போ செங்கோட்டையா ஒன்றுமே பண்ணலை. எடப்பாடியே வேறு கட்சிக்கு போனாலும் அந்த 20% ஓட்டு இருக்குது.
ம். அது இருக்கும்.
யாருது அது?
அது ரெட்டலைக்கான ஓட்டு.
அது எம்ஜிஆருடைய ஓட்டு. இதுதான் அதிமுக.
ம்.
இந்த அதிமுகவில் ஒன்றுமே இல்லையா? விஜய் சொல்கிறதுக்கு விஜய் அப்பனுக்கும் தகுதி இல்லை, அவங்க அப்பனுக்கும் தகுதி இல்லை.
ம். இல்லை, இப்போ 2026 தேர்தலை எடப்பாடி தலைமையிலான அதிமுக எப்படி அணுக வந்து அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணியிருக்காங்க, ஃபியூச்சர் எப்படி இருக்கும் ஏடிஎம்கேக்கு?
எம்ஜி
ஏன்னா கட்சி பெருவாரியாக பார்க்கும் பொழுது மக்களுக்கு இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போகிற இடங்கள்ல கூட்டம் வருது. அதிமுக திமுகக்கு எப்போவுமே ரெகுலராக கூட்டம் வரதான் செய்யும். அதிமுக திமுகவுக்கு எப்போவுமே கூட்டம் வரதான் செய்யும்.
அதாவது
அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை சந்திக்க போகும்போது கூட்டம் வருது, வாக்களிக்கிறதுக்கு மக்கள் இருக்கிறாங்க. ஆனால் திமுக கூட்டணியை வீழ்த்துற அளவுக்கு அதிமுகவுக்கு பலம் இருக்கா இந்த 2026 தேர்தலில்?
ஒரு விஷயம் என்னென்னா, நேற்று திமுக எம்பிக்கள் கூட்டம் நடந்திருக்கு. அதில் 34 எம்பி கலந்துருக்காங்க. 106 தொகுதி ரொம்ப வீக்காக இருக்குது. எவ்வளோ தொகுதி? திமுகவுடைய ஐடி விங்கு எடுத்து டேபிளில் போட்டான். ரொம்ப மூளையுள்ள ஐடி விங்கு நம்ம மாப்பிள்ளை. அமெரிக்க ஐடியில் வேலை பார்த்தவர் யார்? சபரீஸ். 106 தொகுதி எந்த காலத்திலும் தேராதுங்க, எப்படியா ஜெயிக்க வை. இப்போது அமைச்சரை களமிறக்கி, மாவட்ட செயலாளரை களமிறக்கி, எம்எல்ஏக்களை களமிறக்கி, இப்போ யாரை களமிறக்கியிருக்காங்க? 3 தொகுதி ஒரு எம்பிக்கு, 34 எம்பிக்கு 106 தொகுதி. நீ எப்படி என்ன ஒன்றும் தெரியாது. வேலை செய்யணும். கடைசியாக யார் இறக்கி விட்டுருக்காங்க? எம்பியை. கரண்ட் மந்திரி அந்த தொகுதியில் இருக்காரு, கரண்ட் எம்எல்ஏ இருக்காரு, கவர்மெண்ட் இருக்கு.
மாவட்ட செயலாளர் இருப்பாங்க.
இதை விட வேற என்ன? காந்தி இருக்கார். இதையும் தாண்டி சரியாக கணிச்சு கொண்டு மாப்பிள்ளை கொடுத்துட்டார்.
ம்.
106 சீட்டு ஒன்றுமே பண்ண முடியாதுங்கன்னு. இப்போ 106 சீட்டுக்கு தான் எம்பி கூட்டம். இந்த 106 சீட்டு யாருக்கு? யாரை பார்த்து பயம்? விஜய் பார்த்தா சொல்லுங்க, பிஜேபி பார்த்தா, காங்கிரஸை பார்த்தா, கம்யூனிஸ்டை பார்த்தா, கத்திரிக்காயை பார்த்தா, யாரை பார்த்து?
அதிமுக பார்த்தாங்க.
எடப்பாடி பார்த்து. இதுதான் அரசியல் உண்மை நிலை. நம்ம ஆளுக்கு 5 லட்ச ரூபா கொடுத்து ஒரு விளம்பரம் கொடுத்தீங்கன்னா தினம் மலத்தில் போடுவான், தினம் வாந்தியில் போடுவான், பிரபாலமாக போடுவான்.
இந்த கேவலமான நாடுங்க. அதிமுக வாக்கு வங்கி நீங்கள் 20% அதிமுக அத்தனை பேர் கட்சி விட்டு போனாலும் <laughs> அதுதான் தமிழகம்.
அந்த ரெட்டலைக்கு போய் ஓட்டு போட்டுருவாங்க
அதுதான் நீங்கள் போன தேர்தலில் முஸ்லீம், கிறித்துவன், தலித்து, கம்யூனிஸ்ட்டு, காக்கா தேக்கா பாக்கா எல்லா கட்சியும் எந்த பக்கம் இருந்தது?
திமுக.
ஜெயலலிதா மரணத்திற்கு பிறகு அதிமுகவை பாஜக கபலீகரம் பண்ணிட்டான். அதை எடப்பாடியும் அந்த கபலீகரத்துக்கு போயிட்டு மீண்டு வந்தார். அப்படித்தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. இதே ஓபிஎஸ் இருந்தால் அண்ணா காவி கலராக இருப்பார், அண்ணா காவி கலராக இருப்பார்.
ம்
சசிகலாட்டு இருந்தால் கூட காவி கூட என்ன வந்திருக்கும்னா காளியும் வந்திருப்பார். காவி காளி அண்ணா இப்படியெல்லாம் தாண்டி அதிமுகவை அளித்த ஒரு அவப்பேர் நமக்கு வர வேண்டாம்னு எடப்பாடி நினைக்கிறார்.
ம்
அதனால தான் பாஜகவோட சண்டை போட்டு வெளியே வர்றார், வந்து எஸ்டிபிஐ சேர்க்கிறார்.
ம்
இந்த கட்ஸெல்லாம் வந்து
ஆனால் அதே ஸ்டாண்டில் கண்டினியூஸாக நிற்க முடியல. அடுத்த தேர்தல் வரும்போது மறுபடியும் போய் கூட்டணி வச்சிடுறோம்.
இல்லை ஏன் கூட்டணினா எதிரியை விட துரோகி அதிகமாயிட்டானே. வேலுமணி, தங்கமணி, வீரமணி, செங்கோட்டையன் அவ்வளோ பேரா.
ம்
ஆனால் கட்சியை பொழந்து நான் எங்களை முதலமைச்சராக்குங்க, என்ன அமைச்சராக்குன்னு எல்லா பயிலும் நேரம் எங்கே போகிறான்? டெல்லியில் போய் படுத்து கிடக்கிறானே.
டெல்லிக்கு போகிறாங்க.
எடப்பாடி எதிரியை பார்ப்பாரா, துரோகியை பார்ப்பாரா, யாரை பார்ப்பாரா? அடுத்த இளம் தலைமுறைக்கு தெரியவே தெரியாது. என்ன காரணம்னா, அரசியல் பல லட்சம் பேருடைய மனநிலைகளை எப்படி அந்த பல லட்சம் பேருடைய மனநிலைகளுக்கு தகுந்தாற்போல் தன்னை மாற்றிக்கொள்வதா அரசியல். இந்த அரசியலை எடப்பாடி செஞ்சிட்ருக்கார். எடப்பாடியை பற்றி பேசுவதற்கு விஜய்க்கு எந்த தகுதியும் இல்லை. நீங்கள் அதிமுகவிலேயே நீங்கள் எப்போ 84 அரசியல்வாதி, 89 நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், இப்படியெல்லாம் ஜார்ஜை பிரிந்த போது ஜெயலலிதா பக்கம்னவர், இப்படியெல்லாம் அரசியல் இருக்குது.
ம்
அதனால் ஏதோ பெரிய குற்றவாளியை போல எடப்பாடி ஒரு தீண்டத்தகாத இருந்தாலும்
இவ்வளோ பிரச்சனைகளுக்கு மத்தியிலையும் ஓரளவு எடப்பாடி வந்து ஃபைட் பண்ணி
அடுத்த தேர்தல் இடத்த ஏங்க இப்போ செவுத்து எழுதி வச்சுங்க சார், எடப்பாடி தாங்க சிஎம் 26 எழுதி வச்சுங்க.
26ல
நான் அதுக்கு பின்னாடி அரசியலே பேசுறதை எழுதி வச்சுங்க. விஜய் இந்த கூட்டணிக்கு வராரு. எங்க?
அதிமுக கூட்டணிக்கு பாஜக இருந்தாலும் பரவாயில்லன்னு வர்றாரா?
அதிமுக கூட்டணிக்கு. பாஜக தான் கொண்டு வர்றான். பாஜக இருந்தால இப்போ 1.5 கோடி ஃபைன் போட்டிருக்கானா? போட்டாச்சா?
ம் ம் 1.5 கோடி.
வந்துதான் பேப்பர் பார்த்தீங்களா? எவ்வளோ ஃபைனு? இந்த வழக்கு எப்போ நடந்தது? இது போல் 1.5 கோடி வரும், அப்புறம் 15 கோடி வரும், அப்புறம் 150 கோடி வரும். அப்புறம் விஜய் எங்கே இருப்பார்? எடப்பாடி வீடு புறக்கோடியில் இருப்பார். அமித்ஷா அங்கேருந்து போய் அங்கே போய் உட்காந்துருக்கா நான் வர்றேன் கொஞ்ச நேரத்தில் இங்கே. இதுதான் அரசியல்.
இப்போ சீமான் அவர்கள் ஏன் கடுமையாக விஜய் விமர்சிக்கிறாரு? அவங்க ரெண்டு பேத்துக்கு நடுவில் பயங்கர
அவருடைய ஓட்டு பூரா போயிருச்சுங்க. அவருடைய ஓட்டு பூரா
இல்லை, எங்களுக்கு வரக்கூடிய ஓட்டு தமிழ் தேசியத்திற்கான ஓட்டு, அது
தமிழ் தேசியம் நீ சொல்லியே கொடுக்கலையே. நீ சொல்லி கொடுத்து போகிற விஜயலட்சுமியை அங்கே தப்பிக்கிறதுக்கு வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர சொன்னதானே தமிழ் தேசியம். தமிழ் தேசியம்ல என்னன்னு தெரியுது.
இல்லை எங்களுக்கான கொள்கை ஓட்டு எங்களுக்கு வரும். விஜயோட ஓட்டு ஒரு ஓட்டு கூட எங்களுக்கு
உனக்கு என்ன கொள்கை இருக்கு? ஏங்க உனக்கு ஒரு கவுன்சிலர் கூட ஆக முடியல, ஒரு கவுன்சிலர் கூட ஆக முடியல.
8% அங்கீகரிக்கப்பட்ட கட்சி சார்.
இல்லை, எல்லாம் வாஸ்தவம் தான். இனி எல்லாம் போயிடும், ஒன்றும் இருக்காது. நீங்கள் இப்போ 26 தேர்தலில் நீங்கள் சீமானுடைய நிலையை பாருங்கள்.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.